வணக்கம் மக்களே, எல்லாரும் சும்மா இருக்கையில இந்த வீடியோவில் என்ன பார்த்துட்ருக்கோம்னா, நாங்கள் டூர் போயிட்டு வந்து வீடியோ பார்த்துட்ருக்கோம். பற்றியெல்லாம் போன வீடியோவில் வந்துட்டு நாங்கள் வந்து இந்த வாகமனில் வந்து பைன் ஃபாரஸ்ட்டு போயிட்டு வந்ததோட முடிச்சிருப்பேன். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா வாகமன்லேயே பார்த்திங்கன்னா அட்வென்ச்சர் பார்க் இருக்குன்னு சொல்லிட்டு கூப்பிட்டு போனோம். அங்கே ரொம்ப நல்லா இருந்தது. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே நாங்கள் நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தோம். அதில் வந்து ஒரு கண்ணாடி பாலம் இருந்தது. அதுக்கு போனோம் தான் நாங்கள் எல்லாருமே ரொம்ப ஆசைப்பட்டோம் பார்த்துக்கோங்க. ஆனால் அன்றைக்கி வந்து டிக்கெட் முடிஞ்சிட்டா நாங்கள் லேட்டாக போயிட்டோமா. நாங்களும் எவ்வளவோ அவர்கிட்ட சொல்லி பார்த்தோம் டிக்கெட் கொடுக்குறவட்ட, நாங்கள் ரொம்ப தூராதலையிலேருந்து வாரோம், இதுக்குன்னெலாம் நாங்கள் இன்னொரு நாள் வர முடியாது, எங்களுக்கு டிக்கெட் கொடுங்களேன்னு. அவர் கொடுக்கவே முடியாது, டைம் முடிஞ்சிட்டு அப்படின்ட்டார். நீங்கள் சீக்கிரமாக வந்திருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டாரு. சரி போனால் போகுது, அவ்வளோதான் நம்ம கொடுத்து வச்சதுன்ட்டு அப்புறம் கீழே இருந்து போனவங்களாம் பறக்க பார்த்துக்கிட்டு இருந்தோம். அந்த கண்ணாடி பாலத்தில் நடந்துகிட்டு இருந்தவங்களாம். அதுக்கப்புறம் வந்துட்டு ஏலக்காய் சிப்ஸு இதெல்லாம் கொஞ்சம் கடையில் வாங்க வேண்டியிருந்தால் அதெல்லாம் வாங்கிட்டு இருந்தோம் பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் இனிமேல் வந்துட்டு எங்கள் மைனி மாதிரி என் குழந்த முண்டாட்டி நாங்கள் எல்லாம் வேனில் பண்ண அட்டகாசத்தை நீங்கள் வந்து பாருங்கள். நான் வந்துட்டு இனிமேல் பேச மாட்டேன் பார்த்துக்கோங்க.
அண்ணன் நினைச்சு
ஏ சுபா,
பெரிய பாட்டில் எடுறா, பெரிய பாட்டில்
ஏ கலரி பார்த்தேன்.
அடுத்த தடவை ஓட்டி வச்சு ஒரு பெரிய பாட்டில் வச்சுக்கோ சிவம்மா, பெரிய பாட்டில் வச்சுக்கோ. தண்ணி அதிகமா இருக்கு, மண்டையில அடிச்சுடுவேன்.
ஜிங் ஜாங் ஜாங். இன்னொரு பாட்டில் எடு, இன்னொரு பாட்டில் எடு.
அண்ணன் முன்னாடியே அடிக்கல, எனக்கு அவ்வளவு
இரு வீடியோ,
எல்லாரும் முன்னாடி எப்படி போடுறது?
தைரியம் போடியா.
எல்லாரும்
வீடியோ வீடியோ.
ரெண்டு வருஷம்
இந்தா
கலரி
இந்தா, இந்தா. ஏய், இது வீடியோல வந்துருச்சு. இல்ல.
ஏ சுபா அண்ணா, சுபா அண்ணா, ஏ சுபா.